அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான பற்றி ஒரு சூறாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறா நமக்கு ஓதுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகிறதுன்னு பார்ப்போம். நம்மளோட சுமைகள் வந்து லேசாகும். நமக்கு என்ன வந்து நம்ம நினச்சிட்டு இது பண்ணுறோமோ அந்த அந்த சூறாவை நம்ம ஓதுனோம்னா நம்மளோட சுமைகள் குறையும். எவ்வளோ பெரிய பாரமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் இந்த ஒரு சூறா ஓதுனாலே நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமாக இருக்கிறது. எவ்வளோ நீங்கள் முதுகில் அவ்வளோ பிளந்துட்டு போகிற மாதிரிக்கு சுமைகள் இருந்தால் கூட இந்த ஒரு சூறா நீங்கள் ஓதுனீங்கனாலே போதுமானது. அல்லாஹ் வந்து கண்டிப்பாக இந்த சூறா ஓதுனீங்கன்னா ஓதுனீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் வந்து லேசாக்கி வைப்பான். அந்த சுமைகளை இல்லாமல் பண்ணிடுவான். அது என்ன சூறா, அதற்கு தமிழ் அர்த்தத்தையும் நம்ம பார்த்துருவோம். அந்த சூறா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரத்துல் இன்சிரா. அதாவது சூரத்துல் இன்சிரானா அதற்கு பேர் வந்து தமிழ் பேர் வந்து சொல்லுவாங்க விரிவாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய சூறாவை நம்ம மகரிப் தொழுதுட்டு இல்லைன்னா அசர் தொழுது விட்டு ஒரே அமர்வில் ஏழு முறை நீங்கள் ஓதி வந்தீங்கனாலே போதுமானது. கண்டிப்பாக அல்லாஹு தாலா நமக்கு நன்மையை நாடுவான். இந்த நம்மளோட சுமைகளை நெருக்கடி எவ்வளோ பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் இனி எவ்வளோ பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் இந்த ஒரு சிறிய சூறா ஓதுனீங்கனாலே அல்லாஹு தாலா போதுமானது. நமக்கு அல்லாஹு தாலா லேசாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் இன்சிரா, அதாவது முதல்ல நான் சொன்ன மாதிரி இதுக்கு வி இதற்கு பெயர் வந்து மறுபெயர் விரிவாக்குதல் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. அதற்கு தமிழ் அர்த்தத்தையும் நம்ம இன்றைக்கி பார்த்துருவோம். அளவற்ற அருளாலும் அளவில்லா அன்புடனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நபியே, நாம் உமது நெஞ்சை உமக்கு விரிவாக்கி விடவில்லையா? உம்முடைய சுமையையும் நாம் உம்மை விட்டு இறக்கிவிட்டோம். அது எத்தகையாத சுமை என்றால் உமது முதுகை முறித்து உமக்கு பளுவாகி கொண்டிருந்தது. மேலும் உம்முடைய புகழையும் நாம் உமக்காக உயர்த்தினோம். எனவே நிச்சயமாக கஷ்டத்துடன் லேசான சுகமும் இருக்கின்றது. நிச்சயமாக கஷ்டத்துடன் நான் லேசான சுகம் இருக்கிறது. எனவே நீர் உலக காரியங்களிலிருந்து ஓய்வு பெற்றால் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவீராக. எல்லா நிலைகளிலும் உம்முடைய ரப்பை விருப்பம் கொள்வீராக. எனவே அல்லாஹு தாலா சொல்கிறான், கஷ்டத்திலும் ஒரு சுகம் உள்ளது. கஷ்டமான காலகட்டத்திலும் சரி இன்பமான காலகட்டத்திலும் சரி உன்னோட ரப்பை நீ மறந்து விடாதே என்று கூறுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அசர் தொழுது விட்டு நாளும் சரி மகரிப் தொழுதாலும் தொழுது முடித்து விட்டு நீங்கள் இந்த ஒரு சூறா ஓதினால் உங்களுக்கு இவ்வளோ நன்மைகள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.